ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய திமஹி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை சம்பந்தப்பட்ட அனுபவங்களில் பெரியவா தொடர்பான ஒரு அனுபவத்தை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். மகாபெரிவா மடத்தில் இருக்கார். தன்னோட அறையில் சயனத்துக்கு போயாச்சு, தன்னோட ஜாகைக்கு போயாச்சு, சயனத்துக்கு போயாச்சு. ஒரு டாக்டர், மகாபெரிவாளுடைய அத்தியந்தமான பக்தர் அவர், ஒரு கண்டாக்டர் அவர். அவர் வேலூரில் ஒரு கான்ஃபரன்ஸ், தன் மெடிக்கல் சம்பந்தமான ஒரு கூட்டத்தை முடிச்சுட்டு சென்னைக்கு திரும்பின்னு இருக்கார். பெரியவாளை தரிசனம் பண்ணுற எண்ணம் இல்லை, ஆனால் ஆட்டோமேட்டிக்காக ஏதோ இன்ட்யூஷனில் உள்ளே வந்துட்டார். வேகமாக இறங்கி உள்ளே வர, ஓடி வர, பெரியவா சயனத்துக்கு போயிடுவாளோன்னு பயந்துட்டு வர, பெரியவா சயனத்துக்கு போயாச்சு. கரெக்டாக இந்த சிப்பந்தி, இந்த தொண்டன் பெரியவா சயனத்துக்கு போனோன்னே தன்னோட அறைக்கு படுக்கிறதுக்காக போகிறபோது எய்த்தா போல் டாக்டர் வர. அந்த நாளில் மடத்தை பார்த்தல் அப்படின்னா இந்த இடம் முழுக்க மணல் பரப்பாக காணப்படும். ஒரே மணலாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தோன்னா நிறைய கட்டடங்கள், இன்றைக்கி எல்லாமே நம்ம ஒரு இதுவாக பார்க்குறோம். அன்றைக்கி அப்படி கிடையாது. இந்த டாக்டர் என்ன பண்ண, அந்த மணலில் கால் வச்சு வேக வேகமாக வேக வேகமாக வர்றார். ஒரு மணலில் கால் வச்சு வர்றதுங்கிறது அத்தனை சுலபமாக நம்ம வேகமாக வர முடியாது. கால் புதையும், கால் உள்ளே உள்வாங்கும். பீச்சில் நடந்த வாழ்க்கெல்லாம் தெரியும் இதெல்லாம். அந்த டாக்டர் கஷ்டப்பட்டு வேகமாக வர்றார். பெரியவா சயனத்துக்கு போயிடுவாளோ சயனத்துக்கு போயிடுவாளோ அப்படின்னு வேகமாக வர்றார். வேகமாக வந்தோடனே இந்த பையன், இந்த தொண்டன் இருக்கான் இல்லையா, பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணுற இளைஞன், டாக்டரை பார்க்குறான். டாக்டர் இவனை பார்க்குறார் ஃபேஸ் டு ஃபேஸ். அப்போ அவ்வளோ பிரகாசமான லைட்டெல்லாம் மடத்தில் கிடையாது. எங்கேயான ஒரு மூலையில் ஒரு டியூப்லைட் எரியும், அவ்வளோதான். பெரிய அளவுக்கு இந்த பவர்லாம் அப்போல்லாம் கிடையாது. அடையாளத்துக்கு ஒரு இடத்துல இருக்கும், அவ்வளோதான். எங்கேயோ ஒரு இடத்துல லைட் எரியுறது. கொஞ்சம் இருட்டாக தான் இருக்குது, இருட்டாக தான் இருக்குது. இந்த பையன் கண்டுபிடிச்சிட்டான், இவர் டாக்டர், கண்டாக்டர், பெரியவாளுடைய பக்தர், அடிக்கடி மடத்துக்கு வரவரெல்லாம் அவனுக்கு தெரியறது.
என்ன பண்ணுறான், டாக்டர்கிட்ட கேட்குறான், என்ன டாக்டர் இத்தனை மணிக்கு வந்திருக்கேள், மணி 10 எடுத்து பெரியவா சயனத்துக்கு போயிட்டார், நீங்கள் இப்போ வந்திருக்கீங்களே, பெரியவா தரிசனத்துக்காக வந்திருக்காளா அப்படின்னு கேட்குறான். டாக்டர் சொல்கிறார், ஆமாப்பா, நான் வேலூருக்கு போயிருந்தேன், ஒரு மெடிக்கல் கான்ஃபரன்ஸுக்காக போனேன், முடியறதுக்கு கொஞ்சம் தாமதம் ஆகிடுது, நான் நேராக ஹாஸ்பிட்டல் போகலாம், சென்னைக்கு போகலான்னு தான் இருந்தேன். ஏன்னா நாளைக்கு கார்த்தால எனக்கு ஒரு 7 மணிக்கு ஒரு ஆப்ரேஷன் இருக்குது. ஸோ நாங்கள் இருக்கணும், 7 மணிக்கு காலைல ஹாஸ்பிட்டல் இருக்கணும். அதனால் நைட்டு போயிடலாம் அப்படின்னு தான் நான் போயிட்டு இருந்தேன். மடத்துக்கு வர ஐடியா இல்லை, பெரியவா தரிசனம் பண்ணணுங்கிற எண்ணம் கிடையாது. ஆனால் இந்த பக்கம் வந்தோடனே என்னை எரியாமல் இந்த காரை நான் திருப்பிட்டேன், உள்ளே வந்துட்டேன். அது பெரியவா என்னை கூப்பிடுறாருன்னு நான் நினச்சுன்ட்டேன். எனக்கு ஒரு அனுகிரகம் போல இருக்கு இன்னைக்கு, பெரியவாளே அந்த மகானே நம்மளை இன்னைக்கு உள்ளே இழுக்கிறார் அப்படின்னு நான் நினச்சி சந்தோஷமாக வேக வேகமாக வந்தேன். பெரியவாளை பார்க்க முடியுமாப்பா அப்படிங்கிற. இல்லை டாக்டர், இப்போ தான் பெரியவா சயனத்துக்கு போனார், ஒரு 4-5 நிமிஷம்தான் ஆறுது, இப்போ தான் சயனத்துக்கு போனார் டாக்டர் அப்படிங்கிறான். டாக்டருக்கு கொஞ்சம் தூக்கி வாரி போடுறது இல்லையா? நம்மெல்லாம் போகிறோம், ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம என்ன காரணத்திற்காக போகிறோமோ அந்த வேலை முடியணுங்கிறது தான் நமக்கு வந்து ஒரு பெரிய கோல் நமக்கு. அதான் நமக்கு எண்ணமாக இருக்கும். இதை உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ரேஷன் கடைக்கு போகிறோம், ஒரு அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மண்ணெண்ணெய் வாங்க போகிறா, சர்க்கரை வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த க்யூவில் நிற்கும்போது நமக்கே ஒரு பதப்பதப்பாக இருக்கும். என்ன ஆகும்னா, நம்ம கரெக்டாக அங்கே நெருங்குறப்ப சர்க்கரை மூட்டை காலியாகும், இல்லைன்னா மண்ணெண்ணெய் அந்த ட்ரம்மில் காலியாகிடும். இல்லை காலியாச்சு போயிட்டு வாங்க, அப்புறம் வாங்க, ஸ்டாக் வரணும் அப்படிம்பா. ஸோ அதில் நிற்கும் போதே நமக்கு ஒரு பயம் இருக்கும், ஐயோ நமக்கு கிடைக்கணுமே, நமக்கு கிடைக்கணுமே. நமக்கு பின்னாடி இருக்கிறவனை பற்றி நமக்கு கவலையே இருக்காது, நமக்கு கிடைக்கணுங்கிறது தான் முக்கியமாக இருக்கும் இல்லையா? அதான் செல்ஃபிஷ்னு சொல்லுவோம். அது பெரிய சப்ஜெக்ட், அது அதுக்குள்ளே போக வேண்டாம், இப்போ விட்டுருங்க. இந்த டாக்டர் என்ன பண்ணுறாருன்னா, லேட்டானாலும் இத்தனை மணி ஆனாலும் மகா பெரியவா ஒரு மகானாச்சு, அவரும் ஒரு சயனத்திற்கு போகணுமே, அவரும் கார்த்தாலிலேருந்து ராத்திரி வரைக்கும் எத்தனையோ பேரை பார்க்கிறார், எத்தனையோ இன்ஸ்ட்ரக்ஷன் மடத்தோட சிப்பந்திகளுக்கு கொடுக்கிறார், தினமும் பூஜைகளை பண்ணுறார். இவ்வளவு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் இருக்கிற ஒரு மகானை ஒரு 10 மணிக்கு மேலே போய் நம்ம தொந்தரவு பண்ணுறோமே அப்படின்னு அந்த டாக்டருக்கு தோன்றினாலுமே, இந்த இடத்துக்கு பெரியவா வரவழைச்சுட்டார், ஓ அவரோட தரிசனம் நமக்கு கிடைக்கும் போல இருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் உள்ளே வந்திருக்கார். ஸோ டாக்டர் கேட்குற, என்னப்பா சயனத்துக்கு போயாச்சா, இப்போ பெரியவாளை தரிசனம் பண்ண முடியாதா அப்படிங்கிற. சயனத்துக்கு போயிடுச்சுன்னா எப்படி கிடைக்கும் தரிசனம்?
சாஸ்திரத்தில் என்ன சொல்கிறது அப்படின்னா, ஒருத்தர் தூங்குறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ காலங்கார்த்தால் ராத்திரி படுத்தவர் காலங்கார்த்தால் எழுந்திரிக்கவே இல்லை, தூங்கிட்டே இருக்கார் அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிக்கணும் அப்படின்னு நம்ம சாஸ்திரம் சொல்கிறது. ஒரு 4, 4:30 மணிக்கு எந்திரிக்கணும். ஒரு படிக்கிறவளாகட்டும், உத்தியோகத்தில் இருக்கிறவளாகட்டும், ஆற்றுல இருக்கிறவளாகட்டும், எழுந்து அந்த நேரத்தில் நம்ம ஒரு வேலை ஏதான ஒன்று பண்ணினோம் அப்படின்னா அதனோட ப்ரொடக்டிவிட்டி பார்த்தோம் அப்படின்னா அபரிமிதமாக இருக்கும். கிராமங்கள்லாம் ஞாபகம் இருக்கா? நம்மெல்லாம் ஸ்கூலில் படிக்கிறப்ப நம்ம அப்பா அம்மாலாம் டேய் காலங்காலத்தில் எழுந்து படுறா, விடிகாலத்தில் எழுந்து படி அப்படிம்பா. இப்போ உல்ட்டா எடுத்து எல்லாம் ராத்திரி 12:30 1 மணி வரைக்கும் படிக்கிற, படுத்துட்டு காலைல 8, 9 மணிக்கு எழுந்திரிக்கிறா. அது ஒரு தப்பான கலாச்சாரம். அது என்ன சொல்கிறாங்க, டாக்டர் சொல்கிறார், இல்லைப்பா நான் தரிசனம் பண்ணிட்டு போயிடலான்னு வந்தேன், மணி ஆயிடுத்து, கரெக்டு, நீ சொல்கிறது கரெக்டு, பெரியவா சயனத்துக்கு போயிட்டார், ஏதான வழி இருக்கா அப்படிங்கிற. என்ன வழி இருக்குது? பெரியவாளை எழுப்பினா தானே வழி இருக்குது. தூங்குறவளை எழுப்ப முடியுமோ? தூங்குறவளை எழுப்பக்கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்கிறது. ஒருத்தர் தூங்கிட்டு இருக்கார், அசந்து தூங்கிட்டு இருக்காருன்னா அவர் போய் எழுப்பக்கூடாது. அதே நேரத்தில் கார்த்தால ஒரு 6:30 மணிக்கு மேலே 7 மணி வரைக்கும் ஒருத்தர் தூங்குறாருன்னா அவர் மேலே ஒரு மக்கில் ஜலம் எடுத்து ஊற்றி கூட அவரை எழுப்பலாம், தப்பு கிடையாது. சீக்கிரம் எந்திரிக்கணும், அவ்வளோதான். அது தூங்குறவாளை எழுப்புறதே தப்பு. மகான் mahaperiyava அவர் சயனத்துக்கு போயிருக்கார். அவர்கிட்ட போய் சொல்ல முடியுமே, பெரியவா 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 அப்படின்னு வாசலில் போய் நின்று குரல் கொடுத்து பெரியவாளோட தூக்கத்தை அதுலேருந்து அவரை மீட்கிறதுங்கிறது ஒரு பெரிய பாவம். அது மகான்கள்லாம் பெரிய பாவம் அது. அதெல்லாம் நமக்கெல்லாம் பெரியது. அதனால் அவெல்லாம் தொந்தரவு பண்ணக்கூடாது. இந்த சிப்பந்தி தொண்டர் டாக்டரை பார்க்குறார். அடுத்து என்ன நடந்தது? நாளைய நிகழ்வில் இதன் தொடர்ச்சியை காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் mahaperiyava தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.